Hello friends, welcome to Subadhaa Kitchen. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, அதிரசம் எப்படி செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு அதிரசம். ஒன்று எடுத்து உடச்சி பார்க்கலாம் பாருங்கள். மேலே பாருங்கள் எப்படி லேயர்லாம் நல்லா வந்திருக்கு. உடச்சி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்துட்டு பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள், அதிரசத்துக்கு தேவையான பச்சரிசி 2 கப் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்க்கணும். பாதி அரிசியை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். மீதி உள்ள அரிசியும் நம்ம அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இந்த அரிசி கூடவே நான் 15 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லா அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சலிச்சுக்கலாம். ஒரு சலடை எடுத்து வச்சுட்டு நம்ம அரைச்ச மாவை சலிச்சுக்கலாம். இந்த மாதிரி சலிச்சுக்கலாம். மேலே மீதி வர்றதை அரைச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். மறுபடியும் சலிக்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதிரசம் நல்லா வர்றதுக்காக கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதிரசத்துக்கு பாவு எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப்பு நம்ம வெல்லம் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி 1 கப்பு வெல்லத்துக்கு 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 2 3/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சிக்கலாம். கட்டியெல்லாம் கரைஞ்ச பிறகு நம்ம எடுத்து வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். வடிகட்டின பாவை நம்ம சுண்டை காய்ச்ச போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா பாகை தொலைவிட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே அடிக்கும். இப்போ நமக்கு பாகு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பதம் பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியில் ஊற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இன்னும் வந்து பதம் இன்னும் வேணும், அதனால் வந்து மறுபடியும் காய்ச்சிக்கலாம். நல்லா கெட்டியாக வரணும். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறாமல் விட்டுறக்கூடாது, எல்லாம் பொங்கிரும். அது கரைஞ்சிருந்துச்சு ஃபஸ்ட் எடுத்தது. இப்போ மறுபடியும் ஊற்றி செக் பண்ணிக்கலாம்.
பாருங்க, நல்லா ஜவ்வு முட்டாய் மாதிரி நல்லா உருண்டு வந்திருக்கு. இப்போ நமக்கு பாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரெடியான பாவை நம்ம வச்சிருக்க அரிசி மாவுல கலந்துக்கலாம். சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம கலந்துக்கணும். இந்த மாதிரி சென்டரில் இந்த மாதிரி மாவை தள்ளி விட்டுட்டு நம்ம சென்டராக பாவை ஊற்றிக்கலாம். நான் கரண்டிலேயே எடுத்து எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம கிளறிக்கலாம். ஓரத்துலேருந்து அப்படியே மாவை தள்ளி விட்டு நம்ம கிளறிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு எல்லா பாகையும் ஊற்றி கிளறிக்கிறேன். உங்களுக்கு வந்து பாவு அதிகமாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிங்க. நல்லா சுற்றிலும் நல்லா கிளறிக்கலாம். கொல கொலன்னு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து 2 நாள் வச்சுருந்தோம்னா இஞ்சிரும். குளிர்காலத்தில் வந்து இஞ்சாது. அதனால வந்து பார்த்து ஊற்றி கிளறிக்கிங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறம் நம்ம மேலே 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி தடவி வைக்கணும். உள்ளே எல்லாம் கலக்கக்கூடாது, மேலே மட்டும் தடவணும். நெய் தடவுனதுக்கப்புறம் மூடி 2 நாள் வச்சிருங்க. நல்லா இஞ்சிக்கும். இப்போ நம்ம 2 நாள் கழித்து பார்க்குறோம். இங்கே பாருங்கள், நல்லா இஞ்சி வந்திருக்கு மாவு. எனக்கு வந்து மாவு வந்து நல்லா கெட்டியாக வந்திருக்கு. உங்களுக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு தெரிஞ்சதுன்னா அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அரிசி மாவு சேர்த்து 1 மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதிரசத்தை தட்டி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சிட்டு 3 உருண்டையாக உருட்டி வச்சுக்க போகிறேன். நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்குங்க. இப்போ நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். நான் கையில் எண்ணெயை தடவிட்டு நான் கையிலேயே தட்டி தட்டி போட்டுக்குவேன். உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சுன்னா ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு, பாலித்தீன் கவர் எடுத்துகிட்டு அந்த கவரில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். சென்டரில் ஹோல் போட்டுக்குங்க.
ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் ஒரு பிளேட்டில் தட்டி தட்டி வச்சுட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்து பொரிச்சுக்கலாம். சென்டரில் ஹோல் போடுங்க, ஏன்னா வந்து வேகாது. அதனால் ஹோல் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அதே மாதிரி அதிரசம் போடுறப்ப சிம்மில் வச்சு போடுங்க. ஏன்னா வேகமாக வச்சிங்கன்னா எல்லாமே மேலே இருக்கிறதெல்லாம் கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. இப்போ நல்லா மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. அதிரசம்லாம் நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, அதிரசம் நல்லா செவந்து வந்திருக்கு. உங்களுக்கு வந்து மாவு எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி வந்து நல்லா அதிரசம் சூப்பராக வந்திருக்கு. நல்லா செவந்து சூப்பராக வந்திருக்கு அதிரசம். இப்போ அடுத்த லாட்டும் போட்டுக்கலாம். சிம்மில் வைங்க, அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் போட்டு பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து திருப்பி விடணும். நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். எனக்கு தேவையான அளவு நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கலரில் இருந்தால் போதும். இப்போ நமக்கு அதிரசம் எல்லாம் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அதிரசம் பார்க்குறதுக்கு. நம்ம ஒன்று எடுத்து உடச்சி பார்க்கலாம். மேலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்துட்டு பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள். நமக்கு அதிரசம் கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் Subadhaa Kitchen உக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.